Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய வரி பட்டியல் அறிமுகமானது உலகத்திற்கு பெரும் ஆபத்து என்று நிபுணர்கள் கருத்து. 10 இருந்து 41 வீத வரி உலகத்தின் பல நாடுகளுக்கு ஏறி இறங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 60 இருந்து 70 புதிய நாடுகள் இந்த வரி பிடிக்குள் அகப்பட்டிருக்கின்றன. உலகம் முழுவதிலும் மிக நெருக்கடியான ஒரு சூழலை ஏற்படுத்துவது போல டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. வேர்ல்ட் நம்பர் 1 அமெரிக்கா என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவை முதலிடத்திற்கு கொண்டு வருவதற்கான எந்த வேலைகளையும் செய்யாது மற்ற நாடுகளை அடித்து முறிப்பதன் மூலமாக அமெரிக்காவை முதலிடத்திற்கு தள்ள முயற்சி எடுக்கின்றார் என்கின்ற வருத்தத்தை சொல்ல முடியாமல் அமெரிக்காவுடன் நட்பாக இருந்த காரணத்தினால் திருடன் கையில் தேள் கொட்டியது போன்ற நிலையில் ஐரோப்பிய, மேற்கு கனடா போன்ற நாடுகள் தவித்துக் கொண்டிருக்கின்றன என்பதே இதுவரையான உண்மையாகும். சில நாடுகளுக்கு இந்த வரி கூடுதலாகவும் மேலும் சில நாடுகளுக்கு குறைவாகவும் இருக்கின்றது. ஆப்பிரிக்காவில் சில நாடுகள் ஏற்றுமதி செய்வதற்கு வல்லமையற்ற நாடுகள், அந்த நாடுகள் அமெரிக்காவிடம் இருந்தே 60 இருந்து 70 வீதமான பொருட்களை இறக்குமதி செய்வதனால் அவர்களுக்கான வரியை குறைத்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இதில் சுவிட்சர்லாந்தும் வந்து மாட்டிக்கொள்ளுகின்றது. முன்னர் சுவிட்சர்லாந்திற்கு 31% என்று அறிவித்திருந்தவர் இப்பொழுது திடீரென 39% என்று அறிவித்திருக்கின்றார். சுவிஸ் அரசு டொனால்ட் ட்ரம்புடன் பேச வேண்டும் என்கின்றது. ஆனால் 11 நாடுகள் மட்டும்தான் டொனால்ட் ட்ரம்புடன் பேசி ஒரு தீர்வை கண்டிருக்கின்றன. மற்ற நாடுகள் பேச்சுக்களை நடத்தவில்லை என்று கூறுகின்றார். மற்ற நாடுகள் பேச்சுக்களை நடத்துகின்ற பொழுது அவர் என்ன செய்வார்? அந்த நாட்டினுடைய வர்த்தகத்திற்கு உள்ளே அமெரிக்க வர்த்தகத்தை நுழைப்பதற்கான வேலையை செய்வார். இப்போதிருக்கும் வரியில் ஏற்றுமதியை செய்வது லாபமானது, அவருடன் பேசுவது நஷ்டமானது என்பது ஐரோப்பிய ஒன்றியம் பேசிய பேச்சில் வெளிவந்தது தெரிந்ததே. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய பார்வையில் அகப்படாவது எங்காவது சிறிய சிறிய தீவு நாடுகள் இருந்தால் அவர்களையும் மடக்கி பிடிப்பதற்காக 10% அடிப்படை வரி என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே வரி இல்லாமல் அமெரிக்காவிற்குள் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு நாடுகளே இல்லை என்கின்ற நிலையில் இந்த அடிப்படை வரி வருகின்றது. பிரேசில் நாட்டிற்கு பெரிய அடி விழுந்திருக்கின்றது. பிரிக்ஸ் மாநாட்டை நடத்தி சீனாவினுடைய நாணயத்தை பொது நாணயமாக ஏற்றுக்கொள்வதற்கு பிரேசில் நாடு சீனாவினுடைய யுவான் நாணயத்தை பாவனைக்கு ஏற்றிருக்கின்றது. இதனால் பிரேசிலுக்கு அடிப்படை வரி 10, அத்தோடு மேலதிகமாக 40% வரி, 50% வரியை கட்ட வேண்டிய நிலை பிரேசிலுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பிரேசிலை பொறுத்தவரையில் அமெரிக்காவுடன் பேசுவதற்கு இனி என்ன இருக்கின்றது என்பது தெரியவில்லை. அதேவேளை இந்தியாவில் இருக்கும் அமெரிக்க நிறுவனங்கள் கூட, உதாரணமாக கூகுள், ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் அங்கிருந்து பொருட்களை உற்பத்தி செய்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வார்களாக இருந்தால் அவர்களும் அமெரிக்காவிற்கு 25% வரியை கட்ட வேண்டி வரும். தைவான் நாடு மைக்ரோ சிப் என்று கூறப்படுகின்ற சிறிய அளவிலான சிப்களை உருவாக்குவதில் உலக புகழ் பெற்றிருக்கின்றது. இவர்களுக்கு 20% வரி என்று அறிவித்திருக்கின்றார்கள். இது சிறிய பொருள்தான், ஆனால் பெரிய வருமானம் கொண்ட பொருளாக இருப்பதனால் 20% என்பது 50% போல ஆபத்தான ஒன்றாகவே இருக்கும். உதாரணமாக அமெரிக்காவிற்கு 5% பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற ஒரு நாட்டிற்கு 35% வரி என்றால் அது பிரச்சனை அல்ல.
கனடா 75% பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது அமெரிக்காவிற்கு. கனடாவினுடைய வரியை 35% உயர்த்தி இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இது பலத்த அதிர்ச்சியை கனடாவிற்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே இது கவலை தருகின்ற விடயம் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுடன் பேசி 90 தினங்கள் விவகாரத்தை ஒத்தி போட்டிருக்கின்றார், சீனாவினுடைய வரி எவ்வளவு என்பதை தீர்மானிப்பதற்கு. அடுத்தபடியாக அக்டோபர் மாதம் தென்கொரியாவில் ஒபெக் நாடுகளினுடைய மாநாடு நடைபெற இருக்கின்றது. இதில் டொனால்ட் ட்ரம்ப் கலந்து கொள்ளுகின்ற பொழுது சீன அதிபரை சந்தித்து பேசுவார். அதன் பின்னர் இந்த விவகாரம் அமுலுக்கு வரும் என்பதனால் தான் 90 தினங்கள் சீனாவிற்கு இடைவெளி விடப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய குறி சீனா தான். மற்ற நாடுகள் எல்லாம் சிறு சிறு அளவிலாக இருந்தாலும் மிகப்பெரிய வருமானத்தை அவர் ஈட்டுவதற்கு சீனாவை தான் குறிவைத்திருக்கின்றார். ஆனால் சீனாவிடம் இன்று பணம் இல்லை டொனால்ட் ட்ரம்ப் நினைப்பது போல கொடுப்பதற்கு. கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே கூறுகின்ற பொழுது, ஆழ்ந்த கவலை அடைகின்றோம். 25% இருந்த வரியை 35% ஒரு இரவோடு இரவாக உயர்த்தி இருக்கின்றார். கனடா பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கப் போகிறது என்ற குரலை கேட்டதும் இந்த வேலையை செய்திருக்கின்றார். ஆனால் கனடாவில் இருந்து பென்டனுல் என்கின்ற போதை வஸ்து சீனாவில் இருந்து வந்து கனடா வழியாக அமெரிக்காவிற்குள் பெருந்தொகையாக நுழைவதாகவும் எண்ணற்ற போதை வஸ்துக்கள் நுழைவதனாலும் கனடாவிற்கு இந்த வரி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் கனடா பிரதமர் கூறுகின்ற பொழுது வெறுமனே பென்டனுல் போதை வஸ்து ஒரே ஒரு வீதம் மட்டும்தான் கனடாவில் இருந்து செல்லுகின்றது என்று கூறியிருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய காரணங்கள் பொய்யானதென்றும் டொனால்ட் ட்ரம்புடன் பேச வேண்டிய நிலையிலும் அவர் இருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் கனடாவை மட்டமாக கருதுகின்றார் என்பது அவருடைய கருத்துக்களில் தெரிகின்றது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் வெளியாகி இருக்கின்ற அறிக்கையில் பெருந்தொகையான பென்டனுல் போதை வஸ்து போன்றவை கனடாவில் இருந்து வருகின்றன. டொனால்ட் ட்ரம்ப் 25% வரியை விதித்த பொழுது கூட கனடா அதை தடுக்கவில்லை, அதன் அளவு கூடித்தான் இருக்கின்றது என்று கூறுகின்றது. ஆகவே இருவரில் யார் சொல்வது சரி என்பது கேள்விக்குறிதான். 35% வரி என்ற காரணத்தினால் கனடாவினுடைய பொருட்கள் நேரடியாக மெக்சிகோ சென்று மெக்சிகோ வழியாக அமெரிக்காவிற்குள் நுழையுமாக இருந்தால் மேலதிகம் 5% வரி கட்ட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. மெக்சிகோவிற்கு வரி 30% என்றபடியால் கனடாவினுடைய பொருட்கள் மெக்சிகோ வழியாக வந்தாலும் 35% தான் சந்திக்க போகின்றது. அதேபோல கனேடிய அலுமினியம் இரும்பிற்கு மேலதிக வரி விதிக்கப்படுகின்றது, அதில் மாற்றம் இல்லை. இதனுடைய விளைவு என்ன? கனடாவில் வேலை இழப்பு ஏற்படும். கனடாவில் வேலை இழப்பு ஏற்படும். தமிழர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே வேலை இழப்பு உயர்ந்த மட்டத்து வேலை இழப்பாக இருக்காது. சிறிய தொழில்களை செய்வோரையே அது அதிகம் பாதிக்கும். ஏற்றுமதி வருமான இழப்பு ஏற்படும். இதனால் கனடா பெருந்தொகையான பணத்தை சமூக நல வாழ்விற்கு செலவழிக்க முடியாத சூழ்நிலை வரும். மூன்றாவது, பரந்துபட்ட கனடாவினுடைய வர்த்தகம் பாதிப்பை சந்திக்கும். 75% ஏற்றுமதியை அமெரிக்காவிற்குள் வைத்திருந்தது கனடாவினுடைய தூர பார்வை இல்லாத செயலாகவே கருதப்படுகின்றது. ஏனென்றால் என்றோ ஒரு நாள் இத்தகைய ஆபத்து வரும். எனவே கனடா தன்னுடைய வர்த்தகத்தை பரவலாக்கம் செய்திருக்க வேண்டும் கடந்த 25 வருடங்களுக்கு முன்னதாகவே. இதேவேளை கனடாவினுடைய உற்பத்திகள் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கின்றன. உள்ளூர் உற்பத்தி செலவை குறைக்க வேண்டும். இது முடியாது. குறைப்பதாக இருந்தால் வேலை நீக்கம் வேண்டும், சம்பள குறைப்பு செய்ய வேண்டும். இது சம்பளத்தை அதிகரிக்க வேண்டிய ஒரு காலத்தில் இதை செய்வதாக இருந்தால் பெரும் நெருக்கடியாக அமையும். இந்த விவகாரத்தை கனடா பிரதமர் பேசி தீர்க்க தவறுவாராக இருந்தால் நிலைமை மோசமடையும். ஆனால் கனடா பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லை. ஏனென்றால் கனடாவை அமெரிக்காவினுடைய 51வது மாநிலம் என்ற பின்னர் கனடா அமெரிக்காவிற்கு எதிராக உறுதியாக நிற்காவிட்டால் கனடாவினுடைய எதிர்காலமே பாதிக்கும். இன்றைய நஷ்டத்தை விட நாளை கனடாவையே இழக்கக்கூடிய பெரு நஷ்டம் வரலாம் என்பதனால் கனடா இதை எதிர்கொள்வதே சரியானது என்பதை கனடாவிற்கு எடுத்துரைப்பதற்கு யாரும் இருப்பதாகவும் தெரியவில்லை. இப்படி நாடுகளையெல்லாம் வீழ்ச்சியடைய செய்த டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வெள்ளை மாளிகையில் புதியதொரு பிரபலமான மண்டபத்தை கட்ட ஆரம்பித்திருக்கின்றார். வெள்ளை மாளிகையில் இடம் போதவில்லை என்று 8300 சதுர மீட்டர் பரப்பளவில் 650 விருந்தாளிகள் இருக்கக்கூடிய இன்னொரு வெள்ளை மாளிகையை பின்புறமாக கட்ட ஆரம்பித்திருக்கின்றார். இதற்கான செலவு 200 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் ஆகும். இது டொனால்ட் ட்ரம்பினுடைய சொந்த பணமும் மற்றவர்களுடைய ஸ்பான்சர் பணத்தையும் இணைத்து செய்யப்படுவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். வருகின்ற செப்டம்பர் இந்த கட்டிட வேலைகள் ஆரம்பிக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்னதாக இது திறப்பு விழா காணும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இன்றைய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அறிவித்தலானது ஐரோப்பாவை மட்டுமல்ல அகில உலகத்தையுமே சிக்கலில் மாட்டியிருக்கின்றது. இதிலிருந்து இந்த உலகம் எப்படி தப்பி பிழைக்கப் போகின்றது? இதுதான் ஆபத்தான கேள்வியாகவும் இருக்கின்றது. இந்த இடத்தில் உலக நாடுகள் சிந்திக்க தவறியது என்ன? உலக மக்கள் சிந்திக்க தவறியது என்ன? உலக தலைவர்கள் சிந்திக்க தவறியது என்ன என்ற மூன்று கேள்விகளுக்கும் ஒரே பதில், இது போன்ற ஒரு சூறாவளி வரும் என்று தங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியமைக்காமல் உள்நாட்டு சண்டைகளிலும் பாராளுமன்றத்தில் காமெடி விவாதங்களிலும் தேவையற்ற கட்சி போட்டா போட்டிகளிலும் கலவரங்களிலும் ஜாதி பிரச்சனைகளிலும் தீ வைப்பிலும் இருந்தவர்கள் தாங்கள் எவ்வளவு முட்டாள்தனமான வேலைகளை செய்திருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு பெரும் பாடமாக இது இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசை துறை. வணக்கம் உறவுகளை.